திமுகவிற்கு எமனாக மாறப்போகும் பொன்முடி மிக முக்கியமான ஒரு தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம் நண்பர்களே. மிக முக்கியமான ஒரு தகவல் என்பதன் காரணமாக வீடியோவை முழுமைக்குமே வந்து ஸ்கிப் பண்ணாம வந்து பார்க்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. திமுகவிற்கு எமனாக மாறப்போகிறாரா பொன்முடி அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருக்கீங்களே ப்ரோ, காரணம் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, குறிப்பா திராவிட முன்னேற்ற கழகம் அப்படின்ற ஒரு கட்சி எந் எந்த ஒரு நிலையில இருக்கிறது, எப்பேற்பட்ட ஒரு நிலையில இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு உங்கள் அனைவருக்குமே வந்து தெரியும் அப்படின்னு வந்து நினைக்கிறேன். இந்த ஒரு சூழ்நிலையில தான் திமுகவிற்கு டோட்டலாகவே எமனாக மாற வேண்டிய ஒரு சூழல்கள் அப்படின்றது பொன்முடிக்கு இருப்பதாக, அதாவது குறிப்பா ஏற்கனவே தன்னுடைய மகனுக்கு சீட்டு வழங்கப்படலை அப்படின்னு சொல்லிட்டு கடுமையான விரக்தியில வந்து பார்த்தீங்கன்னா பொன்முடி அவர்கள் இருக்கிறார். ஓகேங்களா? சீட்டு கொடுக்கல அப்படின்ற ஒரே ஒரு ஒற்றை நோக்கத்திற்காக இந்த ஒரு சூழ்நிலையிலே இது இன்னமும் கோபத்தை அதிகப்படுத்துவதற்கான வாய்ப்புகளும் சாத்தியக்கூறுகளும் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதாவது குறிப்பா திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமையிலான அரசாங்கத்தை பொறுத்த வரைக்கும் பொன்முடி அப்படின்ற ஒரு நபர் எப்படி எக்ஸ்ட்ரானரியா அவருடைய பர்ஃபார்மன்ஸ் இருக்கு, கட்சியில தண்டத்திற்கும் வந்து பார்த்தீங்கன்னா பொன்முடி இருக்கிறார். ஸோ அவரை வைத்து ஒன்றுமே பெரியதாக அரசியலை செய்ய முடியாத ஒரு சூழல்களுக்கு நம்ம வந்து விட்டோம் அப்படின்ட்டு எல்லாருமே சொல்லி கொண்டிருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில தான் பொன்முடி வந்து பார்த்தீங்கன்னா பொலிட்டிக்கல்ஸ்க்கு பெருசாக செட் ஆகாத ஒரு தலைவர். ஸோ பொலிட்டிக்கல்ஸ்க்கு செட் ஆகாத ஒரு தலைவரை வைத்துக்கொண்டு எப்படி அரசியலை செய்ய முடியும் அப்படின்னு சொல்லிட்டு ஒருவேளை திராவிட முன்னேற்ற கழகத்தினர்கள் நினைக்கிறார்களா என்று நமக்கு தெரியவில்லை. ஸோ அதை வந்து நம்ம வெயிட் பண்ணி தான் வந்து பார்க்கணும் நண்பர்களே. திமுக கொஞ்சம் ஒருவேளை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு வரப்போகின்ற நாடாளுமன்றத்துடைய தேர்தலில் பொன்முடி வந்து சப்போஸ் ஓகேங்களா இதே மாதிரி சர்ச்சைகள்லையும் ஓஷி போன்ற சர்ச்சைகள் எல்லாம் சிக்குவாராயின் நிச்சயமா அவரெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் கை கழுவப்படுவதற்கு வாய்ப்புகள் சாத்தியக்கூறுகள் ரொம்ப அதிகமாக வந்து இருப்பதாகவே தகவல்கள் என்பது வெளியாகி இருக்கிறது நண்பர்களே. ஓகேங்களா? ஸோ அப்போ அரசியலில் எதிரிக்கு எதிரி யாரும் இல்லை, நண்பருக்கு நண்பர் யாருமே இல்லை என்ற கான்செப்டை இங்கே கொண்டு வரத்தை நம்மளால் வந்து பார்க்க முடிகிறது. ஓகே, ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். திமுகவிற்கு யமனாக மாறப்போகிறாரா பொன்முடி? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் பதவியை கொடுக்கல அப்படின்னா எல்லாருமே வந்து மாறுவதற்கு வாய்ப்புகள் சாத்தியக்கூறுகள் இருக்கும் என்றே பொருள்படுகிறது அப்படின்னு வந்து சொல்லலாம் நண்பர்களே. அப்போ திராவிட முன்னேற்ற கழகத்தினருக்கு இந்த வீடியோவை உண்மைதான், இது அன்அஃபிஷியலா அஃபிஷியலா அப்படின்ற அந்த பேச்சுக்கெல்லாம் இடம் இல்லை. ஓகேங்களா? Full and full true newses தான். ஓகேங்களா நண்பர்களே? ஸோ இந்த வீடியோவை உங்கள் நண்பர்கள் அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணிக்கோங்க.